வணக்கம் மக்களே. ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் சில கொள்கைகளை பாதுகாப்பதற்காகவும் குடியேற்றம் தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை கடுமையாக்குவதற்காகவும் புதிய பிரெஞ்சு பிரதமர் மைக்கேலை தெரிவித்துள்ளார். தனது வேட்பு மனுவுக்கு பிறகு தனது முதல் நேர்காணலில் மைக்கேல் நாடாளுமன்றத்தின் கீழ் சபையில் தெளிவான பெரும்பான்மை இல்லாத தனது அரசாங்கம் பழமைவாதிகளையும் உறுப்பினர்களையும் உள்ளடக்கும் என்று கூறியுள்ளார். இடதுசாரிகள் உட்பட மற்ற குழுக்களின் உறுப்பினர்களும் புதிய அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க வரவேற்கப்படுகின்றார்கள் என்றார். சிவப்பு கோடு, ரெட் லைன் என்று எதுவுமில்லை என்று அவர் கூறியுள்ளார். நாங்கள் அதை விரும்பும் அனைவருக்கும் கதவை திறக்க வேண்டும். அவர் தமது இயலாமையை குறைக்க ஐரோப்பிய ஆணையம் மற்றும் பத்திர சந்தைகளின் அழுத்தத்தின் கீழ் இருப்பதால் அந்த நாடாளுமன்றத்தின் மூலம் சீர்திருத்தங்கள் மற்றும் 2025 வரவு செலவு திட்டத்தை இயக்க முயற்சிக்கும் கடினமான பணியை எதிர்கொள்கின்றார். மேக்ரோனின் பரவலான செல்வாக்கற்ற சீர்திருத்த கொள்கைகளின் சிலவற்றை தக்கவைக்க தயாராக இருப்பதை காட்டினார். இதில் அரசியல் அபாயங்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 62 வயது தொடக்கம் 64 வயது வரை ஓய்வு பெறும் வயதை ரத்து செய்ய தயாராக இல்லை என்று அவர் கூறியுள்ளார். மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த சட்டத்தை நாங்கள் கேள்விக்குள்ளாக்க கூடாது என்றும், ஆனால் இது மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதொன்றாக அமையும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேக்ரோனின் அரசியல் போட்டியாளர்கள் முன்பு லூ பென்சின் கட்சி ஜனாதிபதியின் மீது அதிக அதிகாரத்தை செலுத்துவதாக கூறினார். பெரும்பான்மையான சட்டம் இயற்றுபவர்களினால் உடனடியாக அவர் வீழ்த்தப்பட மாட்டார் என்றும் கூறியுள்ளார். நன்றி.